ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது. அங்கு நடந்து கொண்டிருக்கும் விசித்திரமான விஷயங்கள் பற்றி வெளிப்படையாகவே லில்லியிடம் கேட்டுவிட்டான். லில்லி அதை கேட்டு முதலில் சிரித்தாள். பிறகு அவளுக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருந்தது. தானே இந்த இடத்தை விட்டு போக முடியாமல் அடைந்து கிடப்பதாகவும் தன் மீது இதற்கு மேல் அபாண்டமாக பழி போட வேண்டாம் என்றும் அவள் சொன்னாள். கிஷோர் அதை நம்புவதாக இல்லை. அப்படி அவர்கள் அனைவரும் அந்த மாளிகைக்குள் இருந்து கொண்டிருக்கும் போது சட்டென ஒரு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. லில்லி உடனடியாக போய் கதவை திறந்து பார்த்தாள். பார்த்ததும் அவளுக்கு கண்ணெல்லாம் ஆச்சரியம். அவள் முன்னால் நின்று கொண்டிருப்பது ஒரு காட்டுவாசி பெண். அவள் பெயர் கொடி என்றாள். கொடியின் கண்களெல்லாம் ஈரமாக இருந்தது. அவள் ரொம்ப நாளாக அழுது கொண்டிருந்தாள் என்பது தெரிந்தது. இருந்தாலும் அவள் இதழ் லேசான ஒரு முறுவலை உதிர்த்தது. கொடி வார்த்தைகளால் பேசவில்லை. அவளது கை அசைவுகளால் அவளது எண்ணத்தை புரிய வைத்துக் கொண்டிருந்தாள். பதிலுக்கு லில்லியும் பேசிக் கொண்டிருந்தாள். இருவரும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கிஷோருக்கும் நிதிக்கும் சுத்தமாக புரியவில்லை. இருவரும் அதை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். உடனடியாக லில்லி அந்த காட்டுவாசி பெண்ணின் கையை பிடித்துக்கொண்டு அவள் வீட்டின் பின்புறமாக சென்றாள். அங்கே அந்த காட்டுவாசி கடம்பன் புதைக்கப்பட்ட இடத்தை காட்டினாள். அந்த காட்டுவாசி கடம்பன் வேறு யாரும் இல்லை, கொடியின் கணவன்தான். அவன் நேற்றுதான் இருட்டு வேளையில் தன் அரண்மனைக்குள் வர முயற்சி செய்து கீழே விழுந்து இறந்து விட்டான் என்பதைத்தான் செய்கை மூலமாக அவளுக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தாள் லில்லி. இந்த விஷயம் எப்படியோ தற்செயலாக கிஷோருக்கு தெரிந்துவிட்டது. அவன் நடப்பதை நிதிக்கு புரிய வைத்துக் கொண்டிருந்தான். ஐயோ, இந்த பொண்ணு ரொம்ப பாவமாச்சே, காட்டுக்குள்ள அவளோட ஹஸ்பண்டுக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பா போல இருக்கு. திரும்ப வரலன்னு இங்க தேடி வந்திருக்கா. அவளுக்கு அவர் இறந்துதான் போயிருக்கணும்னு எப்படியோ தெரிஞ்சிருக்கு போல என்று சொன்னாள் நிதி. ஆமா, அவன் முகத்துல தெரிகிற ஷாக்கை பார்த்தா அவளுக்கு இப்பதான் இந்த பில்டிங்ல இருந்து அவன் விழுந்து இறந்தது தெரிஞ்சிருக்கும். அவ ஏதோ ஒரு காட்டு விலங்கு தான் அவனை கொன்னு இருக்கணும்னு நினைச்சு இங்க வந்திருக்கலாம். கடைசியில பார்த்தா இங்க செத்துட்டான உடனே அவங்களால கொஞ்சம் கூட நம்ப முடியல. அது அவங்க முகத்திலே தெரியுது என்று சொன்னான் கிஷோர். கொடியின் முகம் ரொம்பவே வாடி போயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தவிர்க்க முடியாத ஏமாற்றம் அவள் முகத்தில் இருந்தது. தன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் இழந்து விட்டது போல ஒரு பாவனையில் நின்றாள். அவளை முடிந்த அளவு சமாதானம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தாள் லில்லி. ஆனால் அந்த சமாதானமெல்லாம் வேலைக்காகவில்லை என்று கொஞ்ச நேரத்தில் தெரிந்தது. சட்டென கொடி கையை உதறிவிட்டு கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டாள். அவள் போன வழியே சோகமாக பார்த்து கொண்டிருந்தாள் லில்லி. கிஷோருக்கு கோபம் வந்தது. நேராக லில்லியிடம் போய் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டான். பொறுமையாக விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தாள் லில்லி. இந்த அரண்மனையில நான் தனியா இருக்கேன்னு சொன்னேன்ல, நான் இத்தனை வருஷம் எப்படி தனியா சர்வைவ் ஆயிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் கொடியும் கடம்பனும் தான். நான் ஒன்றும் வேட்டையாடுறதுல பெரிய கில்லாடிலாம் இல்லை. நான் வெஜிடேரியன் சாப்பிட ரொம்பவே விரும்புவேன். ஆனால் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எனக்கு எங்கே போய் மிருகங்களை வேட்டையாடுறதுனே தெரியாது. எப்படி வேட்டையாடுறதும் தெரியாது. எங்கள் தாத்தா பயன்படுத்தின துப்பாக்கி மட்டும்தான் எங்கிட்ட இருந்துச்சு. ஆனால் தோட்டாக்களெல்லாம் தீந்து போயிருந்தது.
அது எப்படி சரி பண்ணணும் கூட எனக்கு தெரியல. அதனால தான் இந்த காட்டில் இருக்கிற இலை பழங்களை சாப்பிட்டு மட்டும்தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்பவே ஒல்லியாக நோஞ்சானா சுற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் கொடியையும் கடம்பனையும் பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் என் கூட பழக ஆரம்பித்தாங்க. முதல்ல அவங்க கூட பழக எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் போக போக அவங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னையும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு காட்டுவாசி மாதிரி தான் நினச்சிக்கிட்டாங்க. நான் ஒரு கல்லால் கட்டின காட்டுக்குள்ளே வாழ்கிறதா அவங்க கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. இங்கே ஆரம்பத்தில் அடிக்கடி வருவாங்க. அவங்களோட குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. அதுவும் இந்த கொடி ரொம்பவே புத்திசாலி. அவளுக்கு காட்டு விலங்குகளோட நல்லாவே பேச தெரியும். இவங்க வேட்டையாட முறை கொஞ்சம் வித்தியாசமானது. கடம்பன் அவனோட உடல் வலிமையை நம்பி வேட்டையாடுவான். கொடி சுத்தமாக அந்த மாதிரி கிடையாது. அவருடைய பேச்சை காட்டு விலங்குகள் எல்லாம் எப்போவுமே கேட்கும். புலி கரடியெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால அவ கூட ரொம்பவே நட்பாக இருக்கும். அது எதனாலன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியல. கிப்ளிங்னு ஒரு இங்கிலீஷ் எழுத்தாளர் இருக்கார். அவரோட நாவலில் அவர் ஒரு கதாபாத்திரம் மாதிரியான ஆளு தான் கொடி. எனக்கு கடம்பன் சாதாரண ஒரு நண்பன் தான். அவன் அப்பப்போ எனக்கு வேட்டையாடு மிருகங்களை எடுத்துகிட்டு வருவான். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் எனக்கு வேட்டையாடவும் சொல்லி கொடுத்தான். துப்பாக்கியை பயன்படுத்துறது எப்படின்னு அவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தான். அதில் கல்லை எப்படி தோட்டாவாக பயன்படுத்துறதுன்னு அவன் தான் எனக்கு திரும்ப சொல்லி கொடுத்தான். அது அவன் எனக்கு செஞ்ச ரொம்ப பெரிய உதவி. அது மட்டும் இல்லை, காட்டு விலங்குகளை எப்படி பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட அவன் எனக்கு ஒரு டீச்சர் மாதிரி தான். கொடியும் கடம்பனும் வேற வேற விதமாக வேட்டையாடுவாங்க. கொடியோட மெத்தட் தான் ரொம்ப மாயாஜால மாதிரி இருக்கும். அவள் கேட்டதெல்லாம் மிருகங்கள் அவளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அதனால தான் சோம்பேறி ஆயிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு கடம்பன் எப்போவுமே சுறுசுறுப்பாக தன்னுடைய ஸ்டைலில் வேட்டையாடுவான். அந்த முரண் தான் ரெண்டு பேரையும் இணைக்கிற ஒரு புள்ளியாக அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமானவங்க. ஆனால் முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே ரொம்ப நாளாக இவங்க இங்கே வர்றது கிடையாது. எப்பயா தான் வருவாங்க. அதனால தான் அன்னைக்கு கடம்பன் வந்து இங்கே விழுந்து இறந்தான். கொடி அவனை தேடி தான் இங்கே வந்திருக்கா. கொடிக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னேன். ஆனால் என் மனசில் ஏதோ ஒரு விஷயம் அவன் நம்பலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அவ கடம்பனுடைய சாவு தற்செயலாக நடந்ததில்லை, நானாக பண்ணதுன்னு நினைக்கிறான். அதனால தான் அவன் நான் பேசுறது கூட காதில் வாங்காமல் போய்கிட்டு இருக்கா. எனக்கு அவளை விட்டால் இந்த காட்டில் பெருசாக நண்பர்கள்னு யாருமே இல்லை. இவ ஒரு காட்டுவாசி குழுவை சேர்ந்தவ தான். அவங்கள நீங்கள் ஒரு வேளை தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த காட்டை விட்டு போக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என்று சொன்னாள் லில்லி. என்ன லில்லி, ஏன் இதை எங்ககிட்ட முதலே சொல்லலை? அவள் போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலாவது நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க பின்னாடியே போயிருப்போம்ல. எங்களை வச்சு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா நீ என்று கேட்டான் கிஷோர். நிதி கிஷோரை சமாதானப்படுத்தினாள். அவங்களே எமோஷ்னலாக எவ்வளோ பெரிய கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு நீ யோசிச்சு பார்க்க மாட்டியா? ஏதோ உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. விடுறா, அந்த பொண்ணு அப்படிலாம் போயிடாது. அவங்க திரும்ப வருவாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போய் நாம் அவங்க காட்டுவாசி குழுவை கண்டுபிடிச்சிடலாம். இந்த காட்டை விட்டு ஈஸியாக வெளியே போயிடலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் இரு என்று சொன்னாள் நிதி. லில்லியின் வருத்தத்தை சமாதானம் சொல்லி சரி செய்ய முடியவில்லை. அவர்கள் பங்களாவுக்குள் சென்றார்கள். கொடி வரும்போது ஒரு விசித்திரமான பறவையை லில்லிக்காக எடுத்து வந்திருந்தாள். அது மிகவும் கனமாக இருந்தது. லில்லி அதை எடுத்துக்கொண்டு சமைக்க ஆரம்பித்து விட்டாள்.
கிஷோர் ஆரம்பத்தில் சாப்பிடுவதாக இல்லை. அங்கிருந்து வெளியேறுவதை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் சமையல் தயாரானதும் அந்த வாசனை அவனை சுண்டி இழுத்தது. பசி இல்லை என்று நம்பிக்கொண்டிருந்தவனை என்ன சாப்பாடு என்று கேட்க வைத்தது. நிதியும் கிஷோரும் லில்லியுடன் டேபிளில் உட்கார்ந்து அந்த பறவையை மெல்ல மெல்ல சாப்பிட ஆரம்பித்தார்கள். கிஷோர் அத்தனை சுவையான ஒரு பறவையை சாப்பிட்டதில்லை. அதன் பெயர் என்ன என்று கேட்டான் லில்லியிடம். அவள் அதன் பெயர் தனக்கு தெரியாது என்று சொன்னாள். எனக்கு மட்டும் இல்லை, இதை வேட்டையாடி கொண்டு வந்தவங்களுக்கும் கூட பேர் தெரியுமான்னு தெரியல. அப்புறம் இது நாம் வழக்கமாக பாட புத்தகத்தில் படிக்கிற மாதிரியான பறவையாக கண்டிப்பாக இருக்காது. அதை மட்டும் நான் உறுதியாக சொல்லிடுவேன். ஏன்னா இந்த காடு ரொம்ப வளமான பகுதி, ரொம்ப வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய ஸ்பீஷீஸ் இங்கே இருக்குது. அதில் ஏதோ ஒன்றா இருக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பறவை இவங்க சமைக்க எடுத்துகிட்டு வந்ததே கிடையாது. என்னால் இதை நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியல. ஏன்னா கொடி என்னை சந்தேகப்பட்டது எனக்கு வருத்தமாக இருக்குது. அவள் தன்னோட புருஷனை கொன்னது நான் தானே நினைக்கிறா. காட்டுவாசிகளுடைய வழக்கம் வேற. அவங்க பணத்தை புதைக்கிறதோ எரிக்கிறதோ அது அவங்களோட இஷ்டம். ஆனால் கண்ணு முன்னாடி செத்து கிடக்கிற ஒரு மனுஷனை நான் புதைக்காமல் இருக்க முடியாது இல்லையா? பணத்தை அப்படியே போட்டு வச்சிருந்தா அது அந்த மனுஷனுக்கு செய்கிற அவமானம்னு தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால மொதல் வேலையாக இறந்து போன கடமனை எடுத்துகிட்டு போய் நான் அவசர அவசரமாக புதைச்சிட்டேன். ஏன்னா அவனை தேடி அவனுடைய மனைவி எப்போ வருவான்னு எனக்கு தெரியாது. கொடி வரமாட்டான்னு கூட நான் நினச்சிட்டேன். ஏன்னா பல மாதங்களாக யாருமே இங்கே வரல. ஆனால் இப்போ நான் பண்ணதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறேன். ஏதோ நானே கொலை செஞ்சு அவனை புதைச்ச மாதிரி கதையாயிடுச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கொடி என்னை எதிரியாக நினச்சிட்டா எனக்கு பிரச்சனை தான். நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தனியாக இந்த கோட்டைக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு எந்த எதிரியும் கிடையாது. ஆனால் இப்போது நட்புன்னு இருந்த ஒரே ஒரு உறவு எதிரி ஆயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது என்று சொன்னாள் லில்லி. இங்கே பாருங்கள், நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை. நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் செலவு பண்ணி கொடிக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக அவங்களுடைய தரப்பு புரியும். கண்டிப்பாக நீங்கள் கொன்றிருப்பீங்கன்னு அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க என்று சொன்னாள் நிதி. இல்லை இல்லை, அந்த காட்டுவாசி பொண்ணு ஏன் நீங்கள் கொன்று இருக்கணும்னு நினைக்கணும்? அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நிச்சயமாக யாரையோ கொன்று இருப்பீங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் வருது. இல்லாட்டி இப்படி நார்மலாக யாருக்காவது சந்தேகம் வருமா? நீங்களே சொல்லுங்கள். எங்ககிட்ட இருந்து என்னத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க என்று மீண்டும் சந்தேக கணைகளை தொடுத்தான் கிஷோர். திரும்பவும் நிதி அவனை அடங்கியிருக்க சொன்னாள். போதும் கிஷோர், நீ ரொம்ப அளவுக்கு மீறி போற. அவங்களே மன கஷ்டத்துல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு அவங்களோட கவலையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்க. இங்க பாரு, உனக்கு வேணா இவங்க மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எனக்கு போக போக இவங்க மேல நம்பிக்கை வந்துருச்சு. இவங்க நல்லவங்க தான். இவங்க யாரையும் கொலை பண்ணலை. இப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம தான் இவங்களுக்கு உதவி பண்ணணும். நாம இவங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ண உதவி ஆகணும். ஏன்னா நாம வெளியே போகிறது கூட அந்த விஷயத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. நாம் இவங்க கொலை பண்ணலைன்னு சொல்லி கொடிக்கு நிரூபிச்சாதான் அவங்க நமக்கு உதவ முன் வருவாங்க. அவங்களோட காட்டுவாசிகள் எங்கே தங்கியிருக்காங்கன்னு தகவல் நமக்கு சொல்லுவாங்க.
அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி போனாலே நம்ம இங்கிருந்து வெளியே போயிடலாம் என்று சொன்னாள் நிதி. இங்கே பாரு, நான் யாரையும் நம்ப தயாராக இல்லை. நீ யாரு அவங்கள நம்ப சொல்லி என்னை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு? எனக்கு முதல்ல உன் மேலே நம்பிக்கை இல்லை. நீ யார் என்னன்னே எனக்கு தெரியாது. ஏதோ பாதி வழியில் வந்து உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு நான் ஆதரவுக்கு வந்தால் நீ கண்ணு முன்னாடி பார்த்ததெல்லாம் இப்போ பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, புதுசாக கதை அளந்துக்கிட்டு இருக்க. யாரை நம்பக்கூடாதுன்னு சுற்றி இருக்கிற விஷயமெல்லாம் சொல்லுதோ அவங்கள பார்த்து நம்ப சொல்கிற. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு கூட்டு சதின்னு நினைக்கிறேன். நீயும் தான் இந்த சூனியக்காரியோட திட்டத்தில் சம்மந்தப்பட்டிருக்க போல இருக்கே என்று சொன்னான் கிஷோர். கிஷோர், இவ்வளோ தூரம் நம்ம ஒன்றா இருந்தோம், பழகணும். இதுக்கெல்லாம் அப்புறமும் நீ என்னை பற்றி இதுதான் புரிஞ்சு வச்சிருக்கியா என்ன? இதுதான் நீ பழகிற லட்சணமா? இதுதான் உன் அறிவா என்று கேட்டாள் நிதி. ஆமாம், உன்னோட அறிவு மட்டும் ரொம்ப யோக்கியமா? நீ போகிற இடத்த சொன்ன பத்தியா, அது மாதிரி முட்டாள்தனமான திட்டம் ஏதாவது உண்டா? இந்த காடு மலைக்கு நடுவில் ஒரு அரண்மனை இருக்குது. இதுக்குள்ளே தங்குறதுக்கு நமக்கு சுத்தமாக கம்ஃபர்டபுளாக இல்லை. இதுலேருந்து எப்படா வெளியே ஓடி போகலான் இருக்கு. நீ போய் அந்த கொடின்ற காட்டுவாசி பொண்ணை ஃபாலோ பண்ணி அவங்க காட்டுவாசி கூட்டத்தோட சேர்ந்து தங்கி அவங்க கூட சாப்பிட்டு அவங்க கூட நடந்து அவங்க பேசுகிற பாஷையை புரியாமல் அவங்க கிட்ட கஷ்டப்பட்டு ஃப்ரெண்டாகி அவங்க மூலமாக இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு வழி தேடலான்னு சொல்கிற பத்தியா, இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? நீயே சொல்லு என்று கேட்டாள். நிதி இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்தாள். லில்லி இடைமறித்தாள். எதுக்காக என்னோட பிரச்சனைக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? நான் இதிலெல்லாம் உங்களை தலையிட சொல்லி உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. இது என்னோட பிரச்சனை, நான் தான் பார்த்துக்கணும். என்னதான் நான் தனிமையில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் இந்த உயிரை நான் கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு தோணுதே கிடையாது. மனுஷனோட கடைசி ஆசை தன்னோட உயிரை தக்க வச்சுக்கிறது தான். ஸோ நான் எக்காரணத்து கொண்டும் யாருக்கும் என்னோட உயிரை பலியாக கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இவ்வளோ நாள் என் கூட நட்பாக இருந்த ஒரு பொண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் உயிரை எடுக்க போகிற ஒருத்தியாக மாற போகிறா. அதை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கொடி என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதோடு அவள் நிற்க போகிறதில்ல. கண்டிப்பாக என்னோட உயிரை குடிச்சிட்டு தான் அவள் மறு வேலை பார்ப்பா. அது எனக்கு நல்லாவே தெரியும். என்னை தேடி எந்த செகண்ட் வேணாலும் ஆபத்து வரலாம். முடிஞ்சால் நீங்கள் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுங்க, இல்லை வீணா இதில் மாட்டிக்கிட்டு நீங்களும் சாக வேண்டியிருக்கும் என்று சொன்னாள் லில்லி. கிஷோருக்கும் நிதிக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. அடியே கிழவி, இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியே, இந்த விஷயத்துல நீ முதல்ல சொல்லியிருக்கணும். இங்கிருந்து தப்பிச்சு எப்படியாவது ஓடி இருப்போம்ல என்று சொன்னான் கிஷோர். சரியாக கிஷோர் இப்படி சொல்லி முடிக்கவும் காட்டுக்குள் இருந்து ஒரு பெரிய கர்ஜனை சத்தம் கேட்கவும் சரியாக.